வணக்கங்க. அமுதமுகில் இன்னைக்கு என்ன வீடியோன்னா, கிராமத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான கீரை, முருங்கைக்கீரை. அதை வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப சத்தானது, சட்டுன்னு செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு வாங்க சொல்கிறேன், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இளங்கீரையாக பறிச்சுக்கணும். பூச்சிகள்லாம் இல்லாமல் இப்படி பிஞ்சு கீரையாக. இங்கே பாருங்கள், எப்படி பார்க்கையிலே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். எப்படி ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கேன் பாருங்கள், கொழுந்து கீரை. இது மாதிரி செஞ்சோம்னா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கொத்துக்கள் வந்து அதிகமாக மொத்தமாக இருக்கிற முத்திரங்கீரை எடுத்திங்கன்னா அவ்வளோதான், கொஞ்சம் சுவை கம்மியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து சுண்டுறதுக்கு எடுத்துக்கோங்க, அது நல்லாயிருக்கும். குழம்பு வைக்கவும் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி பிஞ்சு கீரை தான் ஊறுகாய், துவையல், சட்னி இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ எடுத்திருக்கேன், வாங்க இதை உருவி நான் காமிக்கிறேன். துவையல் செய்கிறதுக்கு என்னென்ன சேர்க்க போகிறோம்னா, 5 காஞ்ச மிளகாய், 5 பல் பூண்டு உரிச்சது, ஒரு தக்காளி, 10 சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் உளுந்த பருப்பு, வெள்ளை உளுந்த பருப்பு, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், உருவி வச்ச முருங்கைக்கீரை, அவ்வளோதான். பாருங்கள், இவ்வளோ தான் அதில் சேர்க்குற பொருள். தக்காளி ஏன் சேர்க்குறேன்னா, நம்ம மருத்துவம் கோணம் உள்ள எதுவுமே நீங்கள் துவையலோ ஏதாவது சேர்த்திங்கன்னா, புளி சேர்த்திங்கன்னா அது வந்து முறிச்சிரும், அந்த தன்மையை மருத்துவ குணத்தை எடுத்துரும். அதனால தான் நான் தக்காளி சேர்க்குறேன். நீங்கள் வேணால் புளிக்கு வேணாலும் சேர்த்துக்குங்க. முருங்கைக்கீரை உருவையில் காமிக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் நான் காமிக்கலை. இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக உருவிட்டேன். இது என்னென்னா நம்ம கேட் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து சூரிய ஒளி அடிக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ கடாய் வச்சு ஆயில் வச்சுட்டோம். இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துக்கணும். வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், பூண்டு, இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கணும். இப்போ உளுந்து ஃபஸ்ட்டே உளுந்தை சேர்த்திங்கன்னா கருகிரும். கொஞ்சம் வதங்கினோடனே சேருங்க, வறுவட்டுக்கும். இப்போ இந்த தருவாயில் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், ரொம்ப வேணாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம போட்ட உளுந்து வந்து எப்படி பொரிஞ்சிருச்சு பாருங்க, பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இந்த தருவாயில் நம்ம பறித்து வச்சோம் இல்லையா முருங்கைக்கீரை, அதை சேர்ப்போம்.
கீரையை போட்டோடனே அடுப்பை கொஞ்சம் குறைச்சிருங்க. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு பச்சை மாறினா கொஞ்சம் மாறினா போதும். இங்கே பாருங்கள், சுருண்டுட்டு பாருங்கள், இந்த அளவு வந்தால் போதும். எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்களா? சுருண்டுனோடனே இப்படி ஆகிட்டு. இப்போ நம்ம கடைசியாக தேங்காய். இப்போ இதை ஆற வச்சு அமர்த்திட்டு ஆற வச்சு அடிச்சு காமிக்கிறேன். நான் வதக்கும் போது மறந்துட்டேன். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அடிச்சுக்குவோம். மிக்சி சாருக்கு எல்லாத்தையும் மாற்றிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து அடிச்சுக்கிட்டு வருவோம். பாருங்கள், நம்ம முருங்கைக்கீரை துவையல் எவ்வளோ செமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து பெருங்காயத்தூள் ஏன் சேர்க்குறோம்னா, சில பேர் கீரை சாப்பிட்டேன் எனக்கு அப்படியே வயிற்றை கடுக்கிற மாதிரியே வரும் அப்படின்னு சில பேரெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்து செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மறக்காமல் எளிமையான முறையில் தான் சொல்லியிருக்கேன். கிராமத்துலையெல்லாம் எங்கே பார்த்தாலும் இந்த ஆற்றுக்கரை குளத்துக்கரைன்னு எங்கே பார்த்தாலும் இந்த முருங்கை மரம் இருக்கும். கட்டாயம் நீங்கள் இதே மாதிரி துவையல் செஞ்சு இல்லாமல் இருந்தீங்கன்னா இதை பார்த்துட்டு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்து. இட்லி தோசை எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். இப்போ வாங்க, இதை அப்படியே சாதத்தில் வச்சு முருங்கைக்கீரை துவையலை ஒரு 2 ஸ்பூன் விட்டு கொஞ்சம் நெய்யையும் விட்டு பிணைஞ்சு அப்படியே சாப்பிட்டீங்கன்னாங்க அமிர்தங்க, அமிர்தம் அமிர்தம் மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.